எடப்பாடியே ஆண்டுட்டாரு, முக ஸ்டாலின் ஆண்டுட்டாரு. அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிடலாம்.
ரிட்டையர்மெண்ட் ஆயிடலாம்.
ஆனா இருக்கிற சூழ்நிலைப்படி வர வாய்ப்பு கிடையாது.
இது அம்மா இருந்தா என்ன இருக்கும்? யாரா இருந்தாலும் என்ன சொல்றது, இந்த அம்மா இருந்திருந்தா, அம்மா இருந்திருந்தா, இது மட்டும் தானே மக்களோட பேச்சு.
இவங்களை வச்சு அவங்க தாக்குறாங்க, அவங்கள வச்சு இவங்களை தாக்குறாங்க.
யாரை வச்சு?
யாரை வச்சு?
நாங்க ஒருபோதும் இந்த பகுதியில தமிழ்நாட்டுல
பாசிசம் வராது.
வராது.
நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
யாருமே இப்ப ஜெயிக்கிற மாதிரி யாருமே இல்லையா? எல்லாம் கூட்டணியில தான் இருக்குது இப்ப.
அப்ப கூட்டணிங்க ஜெயிக்கும்ல?
கூட்டணினாக்கா இப்ப அவங்க தனித்து நின்னாங்க யாருமே ஜெயிக்க முடியாது. அந்த கூட்டணியில இருந்தா தான் யாரா இருந்தாலும் ஜெயிக்கிற நிலைமையில தான் இப்ப தமிழ்நாடு இருக்குது.
எந்த கூட்டணி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த கூட்டணி பவரா இருக்கு?
எந்த கூட்டணி ஒன்றும் முடியாவில்லையா, எல்லாம் இருபேர்ல தான் இருக்குது.
என்டிஏ கூட்டணி முடிவாயிருச்சு. டிடிவி போய் ஜாயின் பண்ணிட்டாரு, எடப்பாடி பிஜேபி எல்லாமே ஜாயின் பண்ணிட்டாங்க.
இன்னும் ரெண்டு கட்சி இருக்கிறாங்களா?
எது ரெண்டு கட்சி?
திக இருக்குது, தேமுதிக இருக்குது, இந்த விஜய் இருக்கிறாரு. இது பேர் யாரெல்லாம் போய் ஜாயின் பண்றாரு?
விஜய் தான் தனித்து நிப்பேன்ட்டாரு.
அது கூட்டணி இப்ப சொல்றாரு. இன்னும் அந்த முடியல, லாஸ்ட்ல என்ன சொல்றாங்க தெரியல.
சொல்லுங்க, இன்னும் 2 மாசம் எலெக்ஷன் வருதுல்ல, இல்ல யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
72 கால அரசியல் கலைஞர், அவருடைய வாரிசு மு க ஸ்டாலின் அருமையான ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. நல்ல ஆட்சி நடக்குது. மே மாசம் நடக்க போற தேர்தல்ல மீண்டும் முதலமைச்சரா மு க ஸ்டாலின் தான் அரியணேறி சிம்மாசனத்தில் அமர்வார்.
ஒதுக்கணும். இருக்கிற இளைஞருக்கு வந்து நல்ல முறையில் வாய்ப்பு கொடுத்தா நல்லா சூப்பரா நாடு போயிட்டு இருக்கும்.
யார் அந்த இளைஞரா பாக்குறீங்க?
இப்ப புதுசா அந்த இளைய தளபதி விஜய் தான். நானும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகன்.
மக்களோட உரிமை கொண்ட
அவங்க கட்சியா இருந்தாங்களா? இன்னைக்கு இது ரெண்டுமே சரியில்லை போது ஒரு புதுசா ஒருத்தர் வந்து மக்களுக்கு நான் நல்லது பண்ற வரும்போது அவர் ஏத்துக்கணும்.
இப்ப 2 வருஷமா விஜய் அண்ணா அவர் செயல்பாடுகளை உங்க எப்படி பாக்குறீங்க? அவரோட அரசியல் செயல்பாடுகள்
செம சூப்பரா இருக்கு. மக்கள் அவர் பேச பேச அவரு பார்த்தாவே போதும், பேசுறவா போதும், அப்படி ஆர்வத்தை இருக்கிறாங்க.
ஆனா கடைசியா அவர் மக்கள் சந்திச்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அண்ணா ஈரோடுல இருந்து.
அவர் சந்திக்க வந்தாலும் நிறைய பிரச்சனை ஆகுது. உள்ள வந்தாலும் நீ ஏன் வரலங்கிறாங்க.
உள்ள வந்தா
ஏன்னா மக்கள் அவரை பார்த்த உடனே ரொம்ப ஆர்வமா வர்றாங்க. அதனால அவர் தான் வரும்போது வெளியே வந்தா எல்லாம் கூட்டமா கூடிடுது. வந்தா வெளியே ஒன்றும் மீண்டும் அவரால் போக முடியல. அவர் எங்க இருந்தாலும் வீட்டுல பார்த்தாலும் அவர் ஓட்டு இருக்கு. ஏன்னா அவர் மக்களுக்கு நல்லது பண்ணும்போது சொல்லிட்டாரு, நான் நல்லதான் பண்ணுவேன்னு. இன்னொன்னு என்னன்னாக்கா,
ஆனா 2 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுதுல, இதுல யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு வந்துட்டு ஏடிஎம்கே தான் தோணுது. எனக்கு அம்மாவோட இது கொஞ்சம் சிறப்பாக போனவங்கன்னு எனக்கு தோணுது.
பட் அவங்க வந்துட்டு என்டிஏ அந்த கூட்டணியோட போய் ஜாயின் பண்ணிட்டாங்களே, அது பிஜேபியோட.
இல்ல, நம்ம வந்துட்டு பிஜேபியில எனக்கு அந்த அளவுக்கு அரசியல் ஒரு இன்ட்ரெஸ்ட் அந்த அளவுக்கு கிடையாது, தெரியாது முதல்ல.
இருந்தாலும் நமக்கு வந்துட்டு மோடி இங்க எதுவுமே கிடையாது. இல்லைன்னா கூட எவ்வளவு விஷயங்கள் பண்றாங்க. அதை நம்ம கொஞ்சம் என்னோட மைண்ட் சொல்றது இல்ல, எவ்வளவு விஷயங்கள் நல்லா ஒரு சில விஷயங்கள் பண்ணத்தானே செய்யறாங்க.
என்ன விஷயம் நீங்க சொல்ல முடியுமா?
நமக்கு தெரியாது. அதை இந்த ஆளுங்கட்சி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு சாதகமா பேசுவாங்க. இன்னைக்கு மீடியால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை அந்த மாதிரி சொல்லுவாங்க வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களே இருக்கலாம்னு எனக்கு தோணுது.
ஒரு நாளும் தமிழ்நாட்டை அம்பேத்கர் வாழ்வாங்க, திமுக வாழும். ஆனா நாங்க ஒரு பாசிசியம் நாங்க எதிர்க்கிறோம்.
பிஜேபி எதுக்குறீங்க? பிஜேபி எதுக்குற பிஜேபி?
பிஜேபி நாங்க எதிர்க்கிறோம்.
இப்ப ஏடிஎம்கே கூட்டணி வச்சுட்டாங்களே.
ஆமா, அவங்க வந்து நான் அன்னைக்கு வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் எப்படி இருந்துச்சு, அவங்க எதிர்த்தாங்க. அன்னைக்கு ரெடி ரெடி பேசுனாங்க.
அப்படிலாம் பேசினாங்க.
ஜெயிச்சாலும் ஒன்றும் அதை பத்தி ஒன்றும் கருத்து கணிப்புலாம் யாரும் சொல்ல சார். நாங்க வந்து யார் ஜெயிச்சாலும் நல்லது பண்ணா யாருக்குனாலும் அவங்களுக்கு செய்வோம் நாங்க கண்டிப்பா.
அவங்க தான் நமக்கு செய்யணும்.
ஆமா, அவங்க செய்யறதுக்காக நாங்க போடுவோம்.
அதுதான் இல்ல எனக்கு
மக்கள் வந்து விஜய் வந்து அவங்கள விஜயகாந்த் அடிக்கிறாரு, அவர் வந்து ஸ்டாலின் தோக்கடிக்கிறாரு. எல்லாமே வந்து அரசியலுங்கும் போது தமிழ்நாடு வந்து யார் வந்தாலும் கொஞ்சம் நல்லது பண்ணா நாங்க யாருக்குனாலும் செய்வோம்.
இப்ப இருக்கிற ஆட்சி உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
திருப்திகரமா இருக்குது. ஆனா இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப இது பண்றாங்க. இருந்தாலும் இது மாதிரி பண்றாங்க.
என்ன பண்றாங்க?
இப்ப இங்கெல்லாம் வாடகை வந்து ஒரு காய்க்கு வந்து 50 ரூபா வருது காய்க்கு. எல்லாம் பெட்ரோல் விலை, டீசல் விலை எல்லாமே அதிகமாகி போச்சுன்னா ஒரு கூலி இறக்குறதுக்கு எல்லாமே வந்து காய்க்கு 10 ரூபாய் 5 ரூபாய் ஆகி போகுது. நாங்க ஒன்றும் சமாளிக்க முடியல, கடைக்காரங்க சம்பாதிக்க முடியல.
இவங்களுக்கு மாற்றா இப்போ மத்தவங்க வரவங்க இந்த அளவு நல்லது பண்ணுவாங்க நினைக்கிறீங்களா?
யாரு நல்லா செஞ்சாலும் நாங்க செய்ய போறோம், அதான் வித்தியாசம்.
ஆனா அவர் பிஜேபி எதுக்கவே மாட்டேங்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க? பிஜேபி எதுக்கு
சொல்றாரு, எத்தனை மீட்டிங் சொல்றாரு, பிஜேபி எத்தனை பேசுறாரு, மாநிலத்துல பிஜேபி இங்க மேல
அது சொல்லி அவர் கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவர் பாஜகன்னு சொல்லவே மாட்டேங்கிறாரு.
ஒரு மீட்டிங் பேசுறாரு.
கரூர் பிரச்சனைக்கு வந்து காரணம் யாருன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் ஒரு கலெக்டர் தான் சம்பளம்.
இன்னொன்னு சொல்றேன், யார் வந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து சமுதாயத்துல வந்து 15 வயசு பசங்க வந்து 30 வயசு பசங்க இன்னைக்கு எல்லாம் வீணா போயிருக்காங்க.
அதை சொல்லலாம் தெரியுமா?
என்ன காரணம்? ஒயின் ஷாப்ப ஓப்பனா பண்ணி வச்சுக்கிறாங்க, சின்ன பசங்க குடிச்சு வராங்க. இன்னைக்கு ஒரு இடத்துல நீங்க பொண்ணு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்க, பொண்ணு கொடுத்தா 5 வயிறு எரியுது, பொண்ணு கொடுத்தா அப்பா அம்மா வயிறு எரியுது, வந்த பொண்ணுக்கு வயிறு எரியுது, மாப்பிள்ளை விட்டு அப்பா அம்மா வயிறு எரியுது.
ஏன் எதனால சொல்றீங்க?
அதனால இவன் குடிச்சிட்டு வரா, காசு வாங்கி குடிச்சிட்டு வரா. வந்த உடனே இவன் வீட்டுல சண்டை போட்டு குடிச்சிட்டு வந்தவன் இந்த பக்கமா அவங்க டென்ஷனு, அந்த வீட்டுல பொண்ணு ஒருத்தர் டென்ஷனு, இந்த பொண்ணு கட்டி வந்தாலும் டென்ஷனு. ஒரு பொண்ணை கொடுத்தா 5 பேர் பாதிக்குது.
இப்போ டாஸ்மாக்
எதனால பாதிக்குதுனாக்கா இவங்க ஓப்பனா திறந்து வச்சிருக்காங்க. அவங்க அரசாங்கம் பயம் இருக்கணும். ஒருத்தன் போன குடிக்கிறோம், ஐயோ போலீஸ் வராங்க, இது பார்த்து நம்ம ஓடணும், அந்த பயம் கிடையாது. போலீஸ் வரும்போது பக்கத்துல குடிச்சிட்டு நிக்கிறான். இது என்ன அரசாங்கமா? இதுதான் அரசாங்கம் நடத்துது. இவங்களே திறந்து வச்சிருப்பாங்க, இவங்களே பிடிப்பாங்க, இவங்களே ஃபைன் போடுவாங்க. அங்க வந்து திறந்து வச்சுக்கிறாங்க, இப்படி வந்து பைக்கை திறந்தா பிடிக்கிறாங்க.
கேட்டா ஆளுங்க சப்போர்ட்.
அது என்ன அதான்? அப்ப யாரு இதுக்கு குற்றவாளி?
எவன் ஆட்சி நடத்துறான் அவன் தான் குற்றவாளி. அவனை வந்து நாட்டை வந்து காப்பாத்துறது அவன் வேலை. நாட்டை திருத்த தெரியாத ஆட்சி ஆண்டா மக்கள் எப்படி அவனுக்கு வந்து திருந்துவாங்க? இளைஞர்கள் நீங்க எத்தனை பேர் குடிச்சிட்டு நீங்க செத்து போயிடுறாங்க. வயிறு எம்பி போய் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு செலவு பண்ணிட்டு அப்பா அம்மா தவிக்கிறாங்க.
அப்படியே சொல்லுங்க, ட்ரக்ஸும் அதிகமா இருக்கு,
பிள்ளைய பத்தி தவிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் வந்து தண்ணீர் தந்து வச்சு எல்லாம் சின்ன சின்ன பசங்க போய் குடிச்சு கெட்டு போறாங்க.
ஏன்னா கூட்டணியில அவங்க எதுல சேர்றாங்களோ அதுலதான்
அதான் வெற்றியா. இன்னைக்கு இப்ப dmk கூட்டணியை எப்படி பாக்குறீங்க? dmk, விசிகே அவங்க எல்லாருமே, காங்கிரஸ் எல்லாமே இருக்காங்களே, கம்யூனிஸ்ட், அவங்க எப்படி ஸ்ட்ராங்கா இருக்காங்களா?
அவங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் இவங்க எதிர் கூட்டணி கொஞ்சம் பலமா இருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், விறுவிறுப்பா இருக்கும்.
விறுவிறுப்பா என்டர்டைன்மெண்டா இருக்கு நமக்கு.
அப்பதான் யாரு ஜெயிக்கிறாங்க யாரு தோறாங்கன்னு சொல்லிட்டு.
நீங்க யாரு இப்ப இவங்க 5 வருஷம் இவங்க எப்படி ஆட்சி பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? இவங்க 5 வருஷம் எப்படி ஆட்சி பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
5 வருஷம் மக்களுக்கு ஒருத்தவங்க கேட்டாக்கா ஒருத்தவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க, ஒருத்தவங்க கேட்டாக்கா இதா இருந்தான்னு சொல்றாங்க. யாரும்
உங்களுக்கு எப்படி சொல்லுங்க? அவன் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு சொல்லிட்டான்.
ஆமா,
உங்களுக்கு எப்படி பண்ணாங்க?
நம்மளுக்கு ஒண்ணு, நம்மளுக்கு அது மாதிரி நம்மளுக்கு அந்த இதை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. ஏன்னாக்கா நம்ம அதுல பத்தி ஜாயின் பண்ணதுக்கு இல்லை.
இல்ல நம்ம மக்கள் வந்துட்டு இல்ல இவங்க எப்படி இருந்தாங்கப்பா, அப்ப அவங்க இருக்கும்போது இவ்வளவு பிரச்சனையாச்சு ஏடிஎம்கே, இல்ல இவங்க வந்து சால்வ் பண்ணாங்க, இல்ல பிரச்சனை இவங்க வந்துட்டு இவங்க வந்ததுக்கப்புறம் பிரச்சனை உருவாச்சு, இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப இதாச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறேன்.
அந்த மோட்டிவ் அப்படி இருக்குதான், எல்லா கட்சியிலும் இருக்குதாங்க. எந்த கட்சின்னு அந்த கட்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கட்சியில வந்தாலும் இவங்க குறை சொல்லுவாங்க, அந்த கட்சியில போனாலும் அவங்க குறை சொல்லுவாங்க. யாருமே அது நிலந்திருத்தி கொண்டு போறது தான் அரசியல்வாதி.
சரி,
இளைஞர் சமுதாயம்
ஒருத்தன் வந்தவனே இருங்க, ஒருத்தன் வந்தவனே சீக்கிரம் செய்ய முடியாது. வந்தவனே ஒருத்தன் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் உட்கார வச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னு அப்புறம் திரும்ப நாம அவங்களுக்கு கேள்வி கேட்கணும். அதான் முறை.
2026ல அவருக்கு வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. வீட்டுக்கு 2 ஓட்டு இருக்குது. இப்ப வீட்டுக்கு 2 ஓட்டு இருக்குது. அந்த 2 ஓட்டும் ஒவ்வொரு ஓட்டு வரும் 5 பேர் ஓட்டை இதுதான் போடணும்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல 2 வச்சுக்க, நான் 10 பேர் சொல்லுவேன் விஜய் தான் போடணும்னா. அந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாமே அப்படிதான் நினைக்கிறாங்க. ஒவ்வொரு இளைஞரும் அவங்க வீட்டம்மா நீ வேற கட்சியில இருந்தா அவங்க ஓட்டு அங்கதான் போட சொல்லுவாங்க. இதுதான் உண்மை. விஜய் இன்னைக்கு எப்ப பேசுவாரு, எப்ப போவாரு, மக்கள் யூடியூப்ல பாத்துட்டே இருக்காங்க, எப்ப டிவியில பாக்குறாங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு மக்கள் மனசு இடம் முடிச்சிட்டாரு, மக்கள் அவங்க மனசு இடம் முடிச்சிட்டாங்க. இதான் உண்மை. 2026ல அவர் கண்டிப்பா ஜெயிப்பாரு, மாற்றமே கிடையாது. எனக்கு ஓய்வு பெறலாம், எடப்பாடி ஓய்வு பெறலாம், ஸ்டாலின் ஓய்வு பெறலாம், நிக்கலாம், 4 ஒரு சிங்கமே நிக்கலாம், உதயநிதி நிக்கலாம், விஜய் நிக்கலாம், சீமா நிக்கலாம், இன்னும் ஒரு 4 பேர் நிக்க வச்சு ஓட்ட போற யாரு நல்ல சீக்கிரம் பார்ப்போம். அவனால அது யார் வரா அவங்க முதலமைச்சர் ஆகட்டும்.
தமிழகத்தை காக்க வேண்டும் இருந்தால் அவர் மட்டுமே ஜெயிக்க வேண்டும்.
நீங்க வயசானவங்க ஒதுங்கிடு. 4 பேர் போட்டி சொல்லு, யார் வந்து அவங்க மக்கள் சொல்லுறது அவங்க தனித்து போட்டிடணும்.
தனித்து எல்லாருமே 4 பேர்
அதான் ஒரு எலெக்ஷன்.
சரி, விஜய் இப்ப புதுசா அவரை எப்படி பாக்குறீங்க?
அவங்க எல்லாம் இந்த இளைஞர் பூரா அவர் பக்கம் தான் இருக்கிறாங்க. அவர் கூட அதான் அவர் எந்த பக்கம் கொஞ்சம் போறாரோ அந்த பக்கம் கொஞ்சம் மோட்டிவா கொஞ்சம் அதிகமா.
ஆனா அவர் வந்துட்டு நான் எந்த பக்கம் போக மாட்டேன், நான் தான் வந்துட்டு சிஎம்மா இருக்கணும்னு சொல்றேன்.
அதான் அவர் வந்து எடுத்த உடனே எல்லாம் இப்ப விஜயகாந்த் இருந்தாரு. விஜயகாந்தோட அப்புறம் யாருமே இதுன்னு சொல்ல முடியாது.
அதே மாதிரி எத்தவனே முதலமைச்சர் ஆயிட முடியுமா? நாளானா தான் ஒரு 2 எலெக்ஷன் 3 எலெக்ஷன் பார்த்தா தான் யாரு என்ன யாரு என்ன நல்லது கெட்டவன்னு தெரியும் இல்ல. தெரிஞ்சா தான் யாரா இருந்தாலும் இது பண்ண முடிவாங்க. ஒன்னே எத்தவனே முதலமைச்சர் ஆயிட முடியுமா?
அந்த மாதிரி யாருனாலும் ஆக முடியாதுன்னு சொல்றீங்க.
எம்ஜிஆர் இருந்தா எம்ஜிஆர் ஆனாரு. எம்ஜிஆர் எப்படி ஆனாரு? நல்லது செஞ்சு தான் இல்ல மக்களுக்கு பேர் எடுத்து தான் ஆனாரு. அதே மாதிரி நீ ஒன்னே முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னாங்க ஆக முடியுமா?
அவரு ஆனா அவருக்கு பின்னாடி அவ்வளவு கூட்டம் கூடுது இல்ல?
கூட்டம் கொடுக்குறாங்க. ஏமா ஏங்க இப்ப நடிகர்னாக்கா எல்லாருக்குமே கூட்டம் வந்தாங்க. ரஜினிகாந்த் எதுக்கு ரஜினிகாந்த் போனாலும் கூட்டம் இருந்தான். அதே மாதிரி அஜித் எதுக்கு அஜித் போனாலும் கூட்டம் இருந்தான்.
அது ஓட்டா மாறாதுங்கிறீங்களா?
அது ஓட்டா மாறினாக்கா சொல்ல முடியாது. இப்ப இருக்கிற நிலைமையில பார்த்தாக்கா மக்களை திசை எப்படி எப்படி இது மாறாங்கன்னா அப்ப அந்த எலெக்ஷன் அப்பதான் தெரியும். இப்ப சொல்ல முடியாது.
அவர் அரசியல் செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க இந்த 2 வருஷத்துல?
இது சொல்லது நல்லா தான் சொல்றாரு எல்லாருக்குமே. கருத்து எல்லாம் பார்த்தா நல்லா தான் இருக்குது. வந்தாக்கா நான் எப்படி என்ன செய்வார் அப்படின்னு அதே இதுல வந்தா தானே தெரியும்.
எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாதான்.
ஆமா, ஃபேஸ் பண்ணாதான் தெரியும் யாருமே
அப்படின்னு சொல்றீங்க. அதனால உங்களுக்கு யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியாது.
தெரியல. ஒண்ணு முடிவாகல.
உங்களுக்கு முடிவாகல.
கூட்டணி முடிவானா தான் என்ன ஏதுன்னு தெரியும்.
தெரியும்.
யாரு போனா
அப்ப எப்படி எலெக்ஷன் முன்னத்துல வந்தா சொல்லுவீங்களா எனக்கு? அவரு இப்ப புதுசா விஜய் எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க ஓட்டு எல்லாம் பிரிஞ்சிடாதா?
அவரு தேர்தல் நிக்கிறது தப்பு கிடையாது. ஆனா இருக்கிற சூழ்நிலைப்படி வர வாய்ப்பு கிடையாது.
எப்படி ஓட் பர்சன்டேஜ் நீங்க தான் வருவீங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா.
இப்ப என்டிஏ கூட்டணியா ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க, டிடிவி அவங்க எல்லாமே ஒண்ணா சேர்ந்துட்டாங்க.
எந்த பேர் எத்தனை கூட்டணிகள் இருந்தாலும் திமுக முற்போக்கு கூட்டணி, இந்திய ஜனநாயக கூட்டணி பலமா இருக்கு, வலுவா இருக்கு. மீண்டும் திமுக தான் ஆட்சி அமையும்.
அப்படியே மக்கள் நிறைய பேர் அதிருப்தி தெரிவிக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வேண்டாதவங்க ஒரு சில பேர் பேசுவாங்க தான், அதுக்காக கழகம் ஏத்துக்காது. அதனால நாங்க வருத்தப்பட போறது இல்லை, கழகம் வருத்தப்படாது.
அதனால 100% வந்துட்டு சரி, இப்ப dmk வருதா வச்சுக்குவோம் நம்ம.
100%.
இப்ப வந்தா உங்களுக்கு உங்க சுத்தி வந்துட்டு என்ன கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீங்க? எங்களுக்கு இது கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னா எதை சொல்லுவீங்க?
அதுக்கு தேர்தல் பிரச்சாரத்துல முக்கியமா வாக்குறுதி கொடுப்பாங்க.
இந்த வருஷம் போனவர் கொடுத்த வாக்குறுதி எல்லாமே நிறைவேற்றிட்டா நினைக்கிறீங்களா?
75% நிறைவேற்றிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுத்தாதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்ய முடியும். அந்த கவர்மெண்ட் தரல சரியா. அதனால நிவாரண நிதி, வறட்சி நிதி இதுக்கெல்லாம் எதுவுமே தர கிடையாது. ஒரு 6-7 மாநிலத்தை வந்து மோடி வந்து ஒதுக்குறாரு. அதனால வந்து நிதி தராத காரணத்தால 75% தடையா இருக்கும். மீ 75% நடைபெற்றிருக்கு, 25% தடையா இருக்கும்.
ஓகே, இப்ப எடப்பாடி வேற 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அதனால உங்க ஓட்டு அவருக்கு சைடு போயிடுமா?
அவர் 5000 கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அவர் 5000 கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா மக்கள் தெளிவா இருக்கிறாங்க.